தேசிய நெடுஞ்சாலைகளுக்கான FASTag அடிப்படையிலான வருடாந்திர பாஸ் என்றால் என்ன, அதனை பெறுவது எப்படி, எப்படி பயன்படுத்துவது என விரிவாக விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. ஃபாஸ்டேக்கில் செயல்படுத்தப்பட்ட வருடாந்திர பாஸ் தனியார் கார், ஜீப், வேன் போன்ற வாகனங்களுக்கு ஒரு வருடம் அல்லது இருநூறு பயணங்கள் வரை தேசிய நெடுஞ்சாலை மற்றும் தேசிய எக்ஸ்பிரஸ் வே டோல் பிளாசாக்களில் இலவசமாக பயணிக்க அனுமதிக்கிறது. இது ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நடைமுறைக்கு வரும். வருடாந்திர பாஸை எங்கு வாங்கலாம்? வருடாந்திர pass Rajmarg Yatra mobile app மற்றும் என்எச்ஏஐ வலைதளத்தில் மட்டுமே கிடைக்கும். வருடாந்திர பாஸ் எவ்வாறு செயல்படுத்தப்படும்? வாகனம் மற்றும் அதனுடன் இணைக்கப்பட்ட ஃபாஸ்டேக்கின் தகுதி சரிபார்க்கப்பட்ட பிறகு வருடாந்திர பாஸ் செயல்படுத்தப்படும். சரிபார்ப்பு வெற்றிகரமாக முடிந்தால் பயனர் மூன்றாயிரம் ரூபாயை ராஜ்மார்க் யாத்ரா ஆப் அல்லது என்எச்ஏஐ வலைதளத்தில் செலுத்த வேண்டும். கட்டணம் உறுதி செய்யப்பட்டவுடன் பதிவு செய்யப்பட்ட ஃபாஸ்டேக்கில் வருடாந்திர பாஸ் செயல்படுத்தப்படும். ஏற்கனவே நீங்கள் FASTag வைத்திருந்தால் வருடாந்திர பாஸை புதிதாக வாங்க வேண்டுமா? இல்லை, நீங்கள் புதிய ஃபாஸ்டேக்கை வாங்க தேவையில்லை. உங்களிடம் இருக்கும் ஃபாஸ்டேக்கில் வருடாந்திர பாஸ் செயல்படுத்தலாம். எந்த டோல் பிளாசாக்கள் இந்த பாஸின் கீழ் வரும்? இது தேசிய நெடுஞ்சாலைகள் மற்றும் தேசிய எக்ஸ்பிரஸ் வேக்கள் மட்டுமே செல்லுபடியாகும். மாநில அரசுகள் அல்லது உள்ளூர் அமைப்புகள் நிர்வகிக்கும் எக்ஸ்பிரஸ் வேக்கள், மாநில நெடுஞ்சாலைகள் போன்றவற்றில் வழக்கமான FASTag போலவே வேலை செய்யும். வருடாந்திர பாஸ் எவ்வளவு காலம் செல்லுபடியாகும்? வருடாந்திர பாஸ் செயல்படுத்தப்பட்ட தேதியிலிருந்து ஒரு வருடம் அல்லது இருநூறு பயணங்கள் வரை செல்லுபடியாகும். இருநூறு பயணங்கள் அல்லது ஒரு வருடம் முடிந்தவுடன் என்ன நடக்கும்? இருநூறு பயணங்கள் அல்லது ஒரு வருடம் முடிந்தவுடன் FASTag தானாகவே வழக்கமான ஃபாஸ்டேக்காக மாறும். மீண்டும் பயன்படுத்த புதுப்பித்தல் செய்ய வேண்டும். அனைத்து வாகனங்களுக்கும் இந்த பாஸ் கிடைக்குமா? இல்லை, இது தனியார் கார், ஜீப், வேன் போன்ற வணிகம் சாராத வாகனங்களுக்கு மட்டுமே பொருந்தும். இந்த பாஸை மற்றொரு வாகனத்திற்கு மாற்றலாமா? இல்லை, இது மாற்ற முடியாதது மற்றும் FASTag பொருத்தப்பட்ட வாகனத்திற்கு மட்டுமே செல்லுபடியாகும். FASTag வாகன ஜன்னலில் ஒட்டப்பட்டிருக்க வேண்டுமா? ஆம். வருடாந்திர பாஸ் FASTag சரியாக ஒட்டப்பட்ட வாகனத்தில் மட்டுமே செயல்படுத்தப்படும். FASTag சேசிஸ் எண்ணுடன் பதிவு செய்யப்பட்டிருந்தால் பாஸ் கிடைக்குமா? இல்லை. வாகன பதிவு எண் புதுப்பிக்கப்பட்டிருக்க வேண்டும்.
ஒரு பயணம் எப்படி கணக்கிடப்படும்? பாயிண்ட் அடிப்படையிலான டோல் பிளாசாக்கள் ஒவ்வொரு கடப்பும் ஒரு பயணமாக கணக்கிடப்படும். க்ளோசட் டோலிங் ஒரு ஜோடி ஒரு பயணமாக கணக்கிடப்படும். எஸ்எம்எஸ் அறிவிப்புகள் கிடைக்குமா? ஆம். பாஸ் செயல்படுத்தும் போது உங்கள் மொபைல் எண்ணை வங்கியிலிருந்து பெற்று எஸ்எம்எஸ் அனுப்பப்படும். இந்த பாஸ் கட்டாயமா? இது கட்டாயமல்ல. FASTag சாதாரணமாக பயன்படுத்தலாம். இருநூறு பயணங்கள் முடிந்துவிட்டால் மீண்டும் வாங்கலாமா? ஆம். இருநூறு பயணங்கள் முடிந்தாலும் ஒரு வருடம் முடியவில்லை என்றால் மீண்டும் புதுப்பிக்க வேண்டும்.